வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னாள் அதிமுக அமைச்சர் செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அவருடைய சீனியாரிட்டிக்கு, அவருடைய அரசியல் அனுபவத்திற்கு இது வந்து ஒரு தேவையில்லாத ஒன்று. அவருக்கு அவரே அவர் அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி பண்ணிட்டுருக்காரு. ஐம்பது வருஷமாக அவரை ஆளாக்கி விட்ட கட்சிக்கு துரோகம் செய்திருக்காரு. ஐம்பது வருஷமாக இவர் அதிமுகவுடைய தலைவராக பார்த்தது தான் அந்த மக்கள் வந்து தொடர்ந்து இவரை வந்து வாக்களித்து எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்துட்டு வந்தாங்க. இவரை தேர்ந்தெடுத்த வாக்களித்த மக்களுக்கு துரோகம் செய்துவிட்டு அந்த மக்களை தந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஒரு தற்குறி என்று சொல்ல ம மற்றவர்களாம் அடையாளப்படுத்துகின்ற க கட்சியில் போய் சேர்ந்து தன்னுடைய கௌரவத்தையும் த தன்னை தன்னை நம்பிய மக்களுக்கும் துரோகம் செய்திருக்கிறார்.
இல்லை, செய்திருக்கிறாருன்னா இப்போ ஒரு இடம் வேணும். அப்போ கட்சியை விட்டு அவரை நீக்கிவிட்டார்கள். அப்பொழுது அவரோட க காலத்தில் அரசியல் பயணித்து தான் ஆகணும். அதனால் ஒரு கட்சியை நாடி போயிருப்ப தவறா?
கட்சியை விட்டு ஏன் நிற்கிறான்? கட்சிக்கு துரோகம் செஞ்சிருந்தால் சக்க கட்சிக்கு கொள்கைக்கு கட்டுப்பாட்டுக்கு தலைமைக்கு எதிராக நிலைப்பாடு எடுத்தனால தான் அவர் துரோ கட்சியை விட்டு நிற்கிறாங்க. அதுக்கு திரும்ப ஒரு மன்னிப்பு கேட்டு கூட போய் சேர்ந்துருக்கலாம்ல. தான் வளர்த்து ஆளாக்குன கட்சிக்கு எதிராக செயல்ப செய்து இப்படி துரோகம் செய்கிறது அவருடைய வேலை. அவர் அது அவருடைய அரசியல்.
இல்லை, இப்போ கட்சியை விட்டு நீங்கள் நீங்கள் எடப்பாடி அவர்களிடையே பேசியிருக்கலாம்னு சொல்கிறீங்களா?
ஆ எத்தனையோ பேர் கட்சியை விட்டு நீக்கினாலும் காலப்போக்கில் அவங்க திரும்ப மன்னிப்பு கேட்டு கட்சியில் வந்து சேர்ந்துருக்காங்க. இது வந்து எல்லா கட்சியும் நடக்கிற ஒரு அரசியல் செயல்பாடு தான். அப்படி இருக்கும்போது அதை விடுத்து கட்சிக்கு துரோகம் செய்கிற, க தேர்ந்தெடுத்த மக்களுக்கு துரோகம் செய்கிற, இப்போ அந்த தொகுதி வந்து எம்எல்ஏ இல்லாத தொகுதி ஆகிப்போச்சு. இதுக்கு அவனை பாதி ராஜினாமா பண்ணிட்டு போகிறதுக்கு அவனை தான் அந்த மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. மக்களுக்கு செய்த துரோகம் தானே, கட்சிக்கு துரோகம் செய்த துரோகம் தானே. அதுதான் நம்ம அது தவறான ஒன்று தானே. அது எப்படி சரி நம்ம சொல்ல முடியும்?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையன் அங்கே போனதுனால் அதிமுகவுக்கு பெரும் சரிவு ஏற்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்களே.
ஆ அதெல்லாம் சும்மாங்க. இது வந்து மீடியாக்கள் மற்ற எதிர்கட்சிகளை மற்றவங்களாம் வந்து பரப்புகிற கட்டுக்கதை. என்ன பெரிய இதாகிப்போச்சு. இப்போ அவர் வந்து போய் சேர்ந்தார், வெறும் ஐம்பது பேரோட போய் சேர்ந்துருக்காரு. ஒன்றும் இப்போ ஒரு பல லட்சக்காரக்கான சேர்ந்துட்டார். சரி, அவர் அவர் ஊந்த சொந்த ஊரில் கூட சேர்க்கணும். அந்த ஐம்பது பேர் எவ்வளோ எத்தனை பேர் திட்டம்னா அந்த ஐம்பது பேர் எத்தனை பேர் இருப்பாங்க? அதெல்லாம் வந்து சும்மா போச்சு. அதனால் வந்து அதிமுக மிகப்பெரிய இழப்பெல்லாம் கிடையாது. இப்போ முப்பதாம் தேதி எடப்பாடி அங்கே வந்து அதிமுக பொதுக்கூட்டமாக இது நடத்துக்கிறாங்க. அப்போ யார் பக்கம் மக்கள் இருக்காங்க, யார் பக்கம் கட்சிக்காக இருக்காங்கன்னு தெரிஞ்சிட போதில்.
இப்- இப்போ
அண்ணா செல் செல்வ இவர் போனதுனால அதிமுக ஒரு இழப்பும் கிடையாது.
விஜய் அவர்கள் சேர்ந்த உடனே அவருக்கு ஒரு பெரும் பொறுப்பு கொடுத்து அந்த கொங்கு மண்டல அந்த பகுதி அமைப்பாளராக கொடுத்துருக்காங்க. சுமார் அறுபது தொகுதிகளுக்கு மேலே அவரோட இதில் வெற்றி வாய்ப்பு வெற்றி விஜய்க்கு கிடைத்துவிடும், அதிமுகவுக்கு பின்னடைவு தான், மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் அப்படிங்கிற.
இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, நகைச்சுவையாக தான் பார்க்கணும் மொழிய இதெல்லாம் வந்து சீரியஸாக எடுத்துக்கூடாது. ஏன்னா விஜய்க்கு வேணும்னா செங்கோட்டையனோட வரவு வந்து மிகப்பெரிய செல்வாக்காக இருக்கலாமே ஒழிய, அது ஒரு ஒரு லாபமாக இருக்கலாம் ஒழிய செங்கோட்டையனுக்கு என்ன லாபம்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
விஜய்க்கு அது ஒரு லாபம்தான்.
செங்கோட்டையன் வந்து என்ன சொல்கிறது, கட்சியோட துரோகி தான் அவர். அவர் வந்து அவரை போயிட்டு அறுபது தொகுதி சே சேர்த்ததுனால எத்தனை மக்கள் இப்போ கோபிச்செட்டி பார்த்தா தொடர்ந்து ஜெயிச்சார்னா அங்கே வந்து முழுக்க முழுக்க அது அதிமுக கோட்டை. அந்த அடிப்படையில் தான் இவர் ஜெயிச்சார ஒழிய இவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு சொந்தத்தை ஏதோ கொஞ்சம் இருக்கலாம், அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதற்காக வந்து அறுபது தொகுதியில் வந்து விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு தேட விஜய் எத்தனை தேர்தல் நின்று ஓட்டு பேங்கை நிரூபிச்சிருக்காரு. இவர் போய் சேர்ந்தோடனே அந்த இவர் ஓட்டம் சேர்ந்து அவங்க அறுபது தொகுதி ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த தேர்தலும் நிற்கவே இல்லை. அவருடைய ஓட் பேங்க்கு வரப்பட்டது அதிகபட்சம் எட்டுலேருந்து பத்து சதவீதம் தான் இருக்க முடியும் மொழிய வெற்றி பெற அளவுக்கெல்லாம் வந்து மீடியாக்கள் சொல்கிறதெல்லாம் இது வந்து என்ன சொல்கிற, ஒவ்வொரு கட்சியும் ஐடி விங்குன்னு ஒன்று வச்சுக்கிட்டு அந்தந்த கட்சிக்கு ஒரு பொய்யான மாய தோற்றத்தை மக்கள் மத்தியில் உருவாக்குறதுக்காக அப்பா நாங்கள் இவ்வளோ பெரிய ஆள் அவ்வளோ பெரிய ஆளுன்னு காட்டுறது இது
இல்லை, இருபத்தி அஞ்சு சதவீதம் செங்கோட்டையன் வந்தோட முப்பது சதவீதம் கிடைத்து விட்டது, இருபத்தஞ்சி சதவீதம் விஜய்க்கு ஆகி இருக்கான். இது
இதெல்லாம் வந்து என்ன சொல்ல கேட்கும்போது நகைச்சுவையாக இருக்குது. யார் இருபத்தஞ்சி சதவீதம் யாருக்கு இவருக்கு பதினஞ்சு இருபத்தஞ்சி சதவீதமா யார் மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க, அந்த கருத்து கணிப்பு நடத்துகிற நிறுவனத்துடைய நம்பகத்தன்மை என்ன, இதெல்லாம் வந்து கே கே கேலி குத்தானதுங்க. அப்போ வந்து இவர் இருபத்தஞ்சி சதவீதம், அதிமுக இருபத்தஞ்சி சதவீதம், திமுக இருபத்தி சதவீதம், பாட்டாளி கட்சி இருபத்தஞ்சி சதவீதம், விடுதலை சிறுத்தைகள் இருபத்தி சதவீதம், இங்கே வந்து நான் ஆயிரத்தி ஐநூறு சதவீதமாக இருக்குது தமிழ்நாட்டில் இருக்கிறதே மொத்தம் நூறு சதவீதம். ஆளுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் ஆளுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் சொன்னால் இதெல்லாம் கேலி
செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்காவில் இணைந்தது ஏடிஎம்கேக்கு கூட ஒரு பெரும் பிரச்சனை இல்லை. ஆனால் திமுககாரர்கள் தான் இதை பெருசாக எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ இதனால் அவர்களுக்கு தான் பாதிப்புங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்களே, எப்படி அவங்க அவங்களோட இணையவில்லை என்ற அந்த வேதனையில் பேசிகிட்டு இருக்காங்க.
இருக்கலாம். இவங்க ஏன்னா பயங்கரமாக போய் முயற்சி செஞ்சாங்க, நேரடியாக போய் பார்த்துருக்காரு. ரயில்வே பதி ராஜ்னா பண்டா அந்த சபாநாயகரையிலே போய் சேகர் பாய் போய் பார்த்துருக்காரு, எவ்வளோ பெரிய ஆஃபரும் கொடுத்துருக்காரு. ஆனால் இருந்தாலும் அவர் வந்து விலகி போனது. அவர் வந்திருந்தால் இன்னும் கொங்கு மண்டலத்தை இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கலாமேன்ற ஆதங்கம் அவங்களுக்கு இருக்கிற செய்யலாம். ஆனால் வந்து அதனால வந்து திமுக அண்ணா திமுக இவரெல்லாம் பெருசாக அதெல்லாம் ஒன்றும் வந்திருக்காதுங்க. இவர் திமுக போய் சேர்ந்தா மட்டும் என்ன இருக்கும்? கொங்கு மண்டலம் முழுக்க அண்ணா திமுக கோட்டை.
புரியுங்களா? அப்போ வந்து அதில் வந்து இது வரைக்கும் அதிமுக என்ன, திமுக அங்கே என்ன பெருசாக ஜெயிச்சுக்குது? போன கடந்த தேர்தலில் திமுக அதிமுக தான் அங்கே மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிருக்கு. இவங்களோட இவங்க பெரிய கட்சியாக இருந்தால் ஒன்று ஜெயிச்சிருக்கலாம்னா, அதிமுக கொங்கு மண்டலம் அதிமுக கோட்டை. அதனால் இவர் செங்கோட்டையை போடுறதுனால திமுக போனாலும் திமுக ஒரு லாபம் கிடையாது, எங்கே போனாலும் அதிமுக ஒரு நஷ்டமும் கிடையாது.
எந்த எந்த நஷ்டம் இல்லை. இப்போ அந்த உதயநிதி அவர்கள் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் அப்பாவை முதல்வர் ஆக்கிடணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அவருக்கு எதுவும் தோல்வி பயம் வந்ததுனால அதை சொல்கிறதா பார்க்குறீங்களா?
எல்லா பிள்ளைக்கும் அவங்க அப்பனை அந்த உயர்ந்த பயிரை பார்க்கணும் ஆசையாக தான் இருக்க தான் செய்யும்.
இல்லை, இப்போ இருக்காங்க. அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு நாங்கள் தான் முதல்வர்னு சொல்கிறது வேற, முதல்வராக நாங்கள் ஆக்கிடணுங்கிற இது வேற விதமாக தானே இருக்குது.
அது அரசியல் பெரிய அனுபவன்மை காரணக்காக சொல்ல வந்த வார்த்தையாக இருக்கலாம். அவர் மாற்றி சொல்லியிருக்கணும். ஆனால் வந்து இப்படி சொன்னால் அப்போ அந்த அரசியல் அனுபவன்மையாக இருக்கலாம். ரெண்டாவது ஒருவேளை அவருக்கே சந்தேகம் வந்துருச்சு என்னவோ, நீங்கள் சொல்கிறபடி நம்ம தோற்றுருவோமோ, அதனால் எப்படியாவது ஆக்கிடணும், நாங்கள் தான் ஆவோம், நம்ம திமுக தான் ஜெயிக்கணும் சொல்லணும், நான் நான் தான் முதலமைச்சர்னு சொல்லணும். அதை சொல்ல எப்படியாவது ஆயினும் சொல்லும் போது அவங்களுக்கே தோல்வி பயம் வந்துருச்சு என்னவோ.
நன்றி.
நன்றி.